பொண்ணு தாயி, நம்ம நேரா போய் பார்வதியை கையோட கூட்டிட்டு போயிருவோம் என்ன? ஆமா, அவளை கையோட கூட்டிட்டு போறதுக்கு தானே போய்கிட்டு இருக்கோம் அவ வீட்டை பார்த்து. இந்நேரம் அவ கிளம்பிதான் இருப்பா பாத்துக்க. நான் நேத்துக்கு சாயங்காலமே அவள்கிட்ட சொல்லி வச்சிருந்தோம்ல, நீ காலையிலேயே சீக்கிரமா கிளம்பி இரு, நான் வந்து கூட்டிட்டு போறேன்னு. அப்ப நேரா போய் கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போயிட வேண்டியதான். ஆமா, ஓ பார்வதி அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போயிட வேண்டியதான். சரி வா, பேசிக்கிட்டே தான் நின்னுகிட்டு இருக்கோம், போவோம். பரிமளா, அங்க பாரு, பார்வதி நிக்கா. ஆமா, இங்க சங்கரன் கடையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏன் அண்ணாச்சி, ஏன் அண்ணாச்சி? என்னம்மா தங்கச்சி? ஏன் பொண்ணு தாயி நீயா? ஆமா தங்கச்சி. என்னது, நான் உனக்கு தங்கச்சியா? ஆமா, அண்ணாச்சி அண்ணாச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தியே, அதான் அண்ணாச்சி எப்படி தங்கச்சிய கூப்பிடுவாருன்னு சொல்லி காட்டுனேன். இவா ஒருத்தி. பின்ன பார்வதி எவ்வளவு அழகா அண்ணாச்சின்னு கூப்பிட்டான்னு பாத்தியா? சும்மா இரு பொண்ணு தாயி, உனக்கு எந்த நேரமும் கிண்டல் தான். ஆமா, பின்ன கிண்டல் அடிச்சு பேசி நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா பார்வதி, நீ இன்னும் கிளம்பலையா? அட என்ன பார்வதி, நான் நேத்துக்கே உன்கிட்ட சொல்லிட்டு போனேனா இல்லையா, காலையில சீக்கிரமா கிளம்புன்னு. இன்னும் கிளம்பாம இங்க சங்கரன் கடையில வந்து என்னத்தை வாங்கிட்டு நிக்க? என் பேத்தி உப்புமா கிண்டணும்னு சொன்னா பத்துக்க, அதான் ரவையை வாங்கிட்டு போலாம்னு வந்து நிக்கேன். நானும் 10-15 நிமிஷமா அண்ணாச்சி அண்ணாச்சின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அண்ணாச்சிய வெளியவே காணல பத்துக்க. அண்ணாச்சி கடையை திறந்து வச்சுட்டு பக்கத்து ஊரு கல்யாண வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. என்னது, பக்கத்து ஊரு கல்யாண வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரா? கடையை திறந்து வச்சுட்டேவா போயிட்டாரு? ஆமா பார்வதி, கடையை திறந்து வச்சுட்டு தான் போயிருக்காரு. கடையை மூடி இருந்தாருன்னா அன்னைக்கு பூரா நம்ம கடையவே திறக்க மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டு பக்கத்து தெரு கடையில போய் மளிகை சாமான்லாம் வாங்க போயிருவோம்ல, அதுக்கு தான் கடையை திறந்து வச்சுட்டே போயிருக்காரு. சரியான ஆளுதான் இந்த சங்கரனே. ஆமா, பின்ன வியாபாரம்னா அப்படிதான் இருக்கும். கடையை திறந்து வச்சா கூட நம்ம எந்த ஒரு பொருளையும் யாரும் நம்ம தெருல இருந்து எடுத்துட்டு போக மாட்டாவோ, அந்த நம்பிக்கையில தான் கடையை திறந்து போட்டுட்டு போயிருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப பால் காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பணும். நீ என்னடானா உப்புமா கிண்டதுக்கு ரவையை வாங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா? பரிமளம், அது ஏன் பேத்தி இருக்கால்ல, அவளுக்கு சாப்பிடறதுக்கு கொடுக்கணும்ல. உப்புமா கிண்ட போறானா? உப்புமா ஒண்ணும் செய்யாண்டா. எங்க வீட்டுல பால் காய்ச்சி வீட்டுக்கு போகப்பட்ட எல்லாருக்கும் இட்லி அவிச்சு வடையெல்லாம் சுட்டு வச்சிருக்கேன். பார்வதி, உன் பேத்தி என்ன வீட்லயே விட்டுட்டு வர போறா? பால் காய்ச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு வா. அது பரிமளம், அவ வரமாட்டேன்னு சொன்னா பத்துக்க. மலரே வரமாட்டேன்னு சொன்னாளா? வா, நான் போய் கூப்பிடுதேன் அவள. ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். பால் காய்ச்சி வீட்டுக்கு பரிமளம் நீயும் கிளம்புதியா? அது ஆமா பார்வதி, கிளம்பணும்ல. அதுக்குள்ள நீ நேத்துக்கு வேற ஒண்ணுல சொல்லி சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தா. சரி, வீட்டு விஷயம்லாம் இப்படி தெருல நின்னு பேசாண்டா. வாங்க வீட்டுக்கு போவோம், அங்க போய் பேசிக்கிடலாம். பரிமளம் வா, நம்ம பார்வதி வீட்டுக்கே போவோம். அங்கெல்லாம் போயிட்டு பார்வதியும் கூட்டிக்கிட்டு அவ பேட்டியும் கூட்டிட்டு வந்துருவோம். சரி பொண்ணு தாயி. பார்வதி வா, உன் வீட்டுக்கு போய் உன் பேட்டியும் கூட்டிட்டு வருவோம். நீ சொன்னா அவ கேப்பா பொண்ணு தாயி, வா போவோம். பார்வதி நீ மாறுதே இல்லையோ, ஆனா அந்த உப்புமாவை மட்டும் மாத்தவே மாட்டேங்க பத்தியா?
என்ன செய்ய பொண்ணு தாயி, கொஞ்சம் போல ரவை இருந்ததுன்னா சீக்கிரமா ரவையை கிண்டி வச்சு தின்னுட்டு எங்கேயாவது வெளியே கிளம்பலாம்ல. அதுக்கு தான், வேற ஒண்ணு இல்ல. ஆமா ஆமா, அது சரிதான். நீங்க தான் உப்புமா ஃபேமிலியாச்சே. உப்புமா ரொம்ப தப்புமா. இந்த பொண்ணு தாய்க்கு எந்த நேரமும் ஒரே கிண்டல் பேச்சுதான். மலரே, ஏன் மக்கா? பொண்ணு தாயாச்சி, பரிமளாச்சி வாங்க. வார மக்கா. ஆச்சி, ரவை வாங்கிட்டு வந்தியா? உப்புமா கிண்டணும்ல, நேரம் ஆயிட்டுல, அப்புறம் வயிறு பசிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. அட என்ன மக்கா, நீ வேற அவங்க ஆச்சி கூட சேர்ந்துக்கிட்டு ஒரே ரவை உப்புமா ரவை உப்புமான்னு சொல்லிட்டு கிடக்க. அங்க வீட்டுல இட்லி எல்லாம் அவிச்சு வச்சிருக்கேன், வடை எல்லாம் சுட்டு வச்சிருக்கேன் பாத்துக்க, போய் சாப்பிடு. ஆச்சி, அது வந்து சொல்லத கேளு மக்கா. ஆமா, நீ இன்னும் கிளம்பலையா? என்னது கிளம்பணுமா? எங்க ஆச்சி? என்ன மக்கா இப்படி சொல்லிட்டா? அதான் பால் காய்ச்சி வீட்டுக்கு போனோம்ல, மேனகாக்கா வீட்டுக்கு. ஆமா, அதெல்லாம் இருக்கட்டும். நேத்திக்கு வரைக்கும் உன் மவளை போட்டு அப்படி ஏசிட்டு கிடந்த. அவ வீட்டு நடையில நான் காலை வைக்க மாட்டேன். பால் காய்ச்சிக்கு யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட 100 ரூபா துட்ட கொடுத்து அனுப்புவேன் மொய்யா, அப்படி இப்படின்னா சொல்லிட்டு கிடந்தா. இப்ப என்னடான்னா என்னையும் தான் பால் காய்ச்சி வீட்டுக்கு வான்னு வந்து கூப்பிட்டுக்கிட்டு நிக்கா. அட என்ன நடந்ததுன்னு உன்கிட்ட சொல்லாமல இருக்க போறேன் பார்வதி, சொல்லுதே. மக்கா, ரெண்டு ஆச்சிகளுக்கும் கொஞ்சம் மோர கலக்கி எடுத்துட்டு வா மக்கா. மோரா? அட வேண்டாம் பார்வதி, பங்குனி வெயில காலையிலேயே பெப்பர பேன்ல இருக்கு. என்ன பார்வதி சொல்லியா? பங்குனி வெயிலு காலையிலேயே பெப்பர பேன் இருக்கா? ஆமா, அடிக்கப்பட்ட வெயில இங்க பக்கத்துல இருக்கப்பட்ட சங்கரண்ணாச்சி கடைக்கு வர போயிட்டு வர கழியிலேயே. ஆச்சி இருங்க, நான் போய் மோர் கலக்கி எடுத்துட்டு வரேன். அட வேண்டாமக்கா, நீ வேற இப்ப கிளம்பணும்ல. ஆமா, நீ முதல்ல போய் கிளம்பு. கிளம்பிட்டு எங்க வீட்டுக்கு போ, அங்க சின்ன பொண்ணக்கா இருப்பா. உனக்கு இட்லி எல்லாம் வச்சு தருவாமக்கா, போய் சாப்பிடு. என்ன உங்க ஆச்சி சொன்ன மாதிரி ரவை எல்லாம் ஒண்ணு கிண்டாண்டா. அட என்ன பரிமளா, நீ வேற. அட பேசாம இரு, பேத்தி அங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு வராண்டமா. ஆச்சி நான் சொல்லுதமக்கா, நீ போ, நீ போய் கிளம்பிட்டு வா. ஆச்சி நானும் வரவா? அட என்ன உங்க பார்வதி ஆச்சி கிட்ட போய் வரவா வராண்டமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க? அதான் நான் சொல்லுதம்ல, போய் கிளம்புன்னு. அவ அப்படிதான் மக்கா, நல்ல உரிமையோட பேசுவா பத்துக்க. சரி, நீயும் போய் போய் கிளம்பு போ. போமக்கா. சரி ஆச்சி. இப்ப சொல்லு பரிமளா, என்னதான் ஆச்சு உனக்கு? எங்கேயாவது வழுக்கி கிழக்கி தலையில அடிபட்டுட்டா மறுபடியும் என்ன உன் மவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு? அட நீ வேற பார்வதி, நானும் நேத்து சாயங்காலம் வரைக்கும் என் மவன் மேல கோவத்துல தான் இருந்தேன், இப்பவும் கோவமா தான் இருக்கேன். அப்புறம் என்ன, பால்காய்ச்சி வீட்டுக்கு போறதுக்கு மொத ஆளா கிளம்பி நிக்கிய. இப்ப நான் பால்காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பி நிக்கிறது என் மவளால இல்ல, என் மருமவளால. அட என்ன சொல்லுத, நம்ம chinna ponnu நீ பால்காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பி இருக்கியா? ஆமா, நேத்துக்கு என்ன நடந்துச்சுன்னா இதுதான் நடந்துச்சு பத்துக்க. அப்படியா? அப்ப chinna ponnu வீட்டை விட்டு போயிட்டாளா? பாவம் அந்த பிள்ளை, நல்ல மனசுக்காரி இல்ல. இப்பதான் புரியுது பரிமளா, நீ என்னத்துக்கு உன் மவ வீட்டுக்கு கிளம்பி இருக்கான்னு. உன் மருமவ படுக்கையெல்லாம் கெட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா. அப்பா உனக்கு இங்க பிரச்சனைக்கு நீ யாரும் இல்ல இல்ல, அதான் மவா வீட்டுக்கு பால் காய்ச்சிக்கு சந்தோஷமா கிளம்பிட்ட போலுக்க. அட நீ வேற பார்வதி, இவ்வளவு நேரம் நான் சொன்னதை வச்சு நீ தப்பு கணக்கு போடாத. என்னத்த சொல்லுத? நான் தப்பு கணக்கு போடுதானா? நீயும் மறுபடியும் உன் மருமக கூட சண்டை போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்ட போலுக்க. அதத்தானே சொல்லுவேன், முழுசா கேட்காம பாதிய கேட்டுட்டு தப்பு கணக்கு போடாத. பார்வதி கொஞ்சம் போரு, அவ இன்னும் விஷயம் சொல்லுவா, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு மொத்தமா நீ பரிமளத்தை என்ன கேள்வி கேட்கணுமோ அதை கேளு, சரியா? யாத்தாடி ரெண்டு பேரும் என்ன சொல்லுவியா? சொல்லுவேன் சொல்லுவேன். வீட்டுக்குள்ள போனோமா? அப்புறம்
அண்டா குண்டா எல்லாம் கரெக்டா இருக்கு. லிஸ்ட் போட்ட மாதிரி எல்லா பாத்திரமும் வாங்கியாச்சு.
chinna ponnu.
மருமோளே,
ஆகா, chinna ponnu என்னவோ பாத்திரமாட்டா எல்லாத்தையும் எண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை அவங்க அப்பா வீட்டுல இருந்து சீதனமா கொண்டுட்டு வந்த பொருள்ல எங்க அம்மா எதையாவது எடுத்து வித்துப்பட்டாவளோ என்னவோ. அதான் கணக்கு கரெக்டா இல்லைன்னு chinna ponnu எண்ணிக்கிட்டே இருக்கான்னு நினைக்கேன். போச்சு போச்சு, மறுபடியும் இந்த வீட்டுல மாமியா மருமவ சண்டை நடக்க போகுது. இடையில நான் கடந்து மிதிப்பட போறேன்.
என்ன மக்கா இப்படி புலம்பிக்கிட்டு நிக்க?
பேசாம இருமா, என்ன புலம்ப வச்சதே நீதான். சின்ன பொண்ணுக்கு அவங்க அப்பா சீர்வரிசையா கொடுத்த பாத்திரத்துல எதையாவது எடுத்து வித்து பட்டியாமா?
என்னல சொல்லுத கூறு கெட்டவனே?
ஏமா தயவு செஞ்சு உண்மையே மறைக்காதம்மா, என்னனாலும் என்கிட்ட சொல்லுமா. நான் சின்ன பொண்ணுகிட்ட எப்படியாவது சமாளிச்சு பேசிக்கிடுதே.
வாய மூடல. நான் என்னல சோறு பொங்கி திங்கிறதுக்கு வக்கத்தாளால உன் பொண்டாட்டி கொண்டு வந்த பாத்திரத்தை எல்லாம் நான் எடுத்து போட்டு வித்து திங்கிறதுக்கு?
ஏமா அதுக்கு இல்லம்மா, ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுல, அதுக்குதாம்மா கேக்கு, உண்மையே சொல்லுமா.
வாய மூடல, என்னத்துக்கு என்னத்தையாவது பேசிட்டு கடை.
ஐயோ chinna ponnu இன்னும் எண்ணிக்கிட்டே இருக்காள, எத்தனை பாத்திரம் காணாம போச்சோ.
பாத்திரமெல்லாம் நல்லா பளபளன்னு புதுசு மாதிரி இருக்கு.
<laughs> எத்தே புதுசு மாதிரி இல்ல, எல்லாமே புதுசுதான்.
என்ன மருமோள சொல்லியா? எல்லா பாத்திர பண்டமும் புதுசா?
ஆமாதே, கிட்ட வந்து பாருங்க எவ்வளவு பளபளன்னு அளவோல இருக்குன்னு.
என்னது எல்லாம் புதுசா?
<laughs> ஆமா, புதுசு கண்ணா புதுசு.
chinna ponnu, எங்க அம்மா நீ கொண்டு வந்த பொருள்ல இருந்து ஒரு சின்ன டம்ளர் கூட எடுக்கல, நம்பு.
இவன் ஒருத்தன் சரியான கிறுக்கு பிடிச்சவன் இருப்பான் போலுக்க, பெத்த தாயவே களவாணின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஏமா நான் அப்படி சொல்லலம்மா, நீ தெரியாதனமா ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்திருப்பேல்ல, அதத்தாம்மா அப்படி சொன்னேன்.
வாய மூடல.
என்னங்க அத்தைய பத்தி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிய?
பாரு மருமோள, நீ ஏதோ பாத்திரத்துல எண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ கொண்டு வந்த பாத்திரத்துல இருந்து நான் பாத்திரமெல்லாம் எடுத்து வித்து தின்னுபிட்டனா? இவன் என் மேல என்னத்தையோ பழிய போட்டுட்டு கிடக்கான்.
ஏங்க என்னங்க அத்தைய பத்தி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிய?
அது வந்து chinna ponnu, நீ எங்க கிட்ட எல்லாம் கோவப்பட்டுட்டு பாத்திரம் பண்டமெல்லாம் எடுத்துட்டு உங்க அப்பா வீட்டுக்கு கிளம்புனே இல்ல.
ஏங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாம உங்க இஷ்டத்துக்கு கற்பனையை வளர்க்காதீங்க.
கற்பனையா? நீ தானே எல்லா பாத்திரமும் சரியா இருக்கான்னு எண்ணிக்கிட்டு இருந்தா.
ஆமா, கடையில இருந்து லிஸ்ட் போட்டு வாங்கின பொருள் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன மருமோள சொல்லியா? கடையில இருந்து வாங்கிட்டு வந்த பொருளா?
ஆமாத்தே, இந்த பாத்திரம் பித்தளை பாத்திரம் எல்லாமே கடையில இருந்து தான் வாங்கிட்டு வரேன்.
என்ன chinna ponnu சொல்லியா?
கடையில இருந்து வாங்கிட்டு வந்தியா? அப்ப இது உங்க அப்பா உனக்கு சீதனமா கொடுத்த பொருள் இல்லையா?
ஏங்க இதுக்கு தான் சொன்னேன் கற்பனை பண்ணி பேசாதீங்கன்னு. எங்க அப்பா வீட்டுல இருந்து நான் கொண்டு வந்த சீதன பொருள் எல்லாம் நம்ம ரூம்ல இருக்கு.
அப்ப இதெல்லாம்
அதான் சொல்லுதம்ல, இதெல்லாம் இப்ப வாங்கிட்டு வந்ததுன்னு.
மருமல, கிடக்கப்பட்ட பாத்திரத்தையே நமக்கு கழுவி கமத்ததுக்கும் அதை க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்குமே நேரம் சரியா இருக்கு. இப்ப இவ்வளவு பாத்திரம் எல்லாம் என்னத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கா?
எத்தி எல்லாம் விசேஷத்துக்கு தான்.
என்ன மருமோள சொல்லியா, ஒண்ணுமே புரிய மாட்டேக்க.
எத்தி விடிஞ்சா பால் காய்ப்பு, பால் காய்ப்பு வீட்டுக்கு நாம கொண்டு போக வேண்டிய சீர்முறையெல்லாம் செய்யாண்டாமா?
மருமோள,
எத்தி நீங்க மேனகா வீட்டுக்கு 100 ரூபா மொய் எழுதணும்னு சொன்னீங்க. ஆனா அதெல்லாம் சரியா இருக்காது.
அந்த திமிரு பிடிச்சவளுக்கு 100 ரூபா கொடுக்கவே மேலு. சரி வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டாளேன்னு தான் யார்ட்டையாவது 100 ரூபா துட்டா கொடுத்து அனுப்பலாம்னு இருக்க மத்துக்க.
இதே நீங்க கோவப்படதெல்லாம் நியாயம்தான். நானும் கோவப்பட்டேன் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது நடைமுறைக்கெல்லாம் சாத்தியமாவாதுல தே. எப்படியா இருந்தாலும் என்ன சண்டை போட்டாலும் மேனகா நம்ம வீட்டு பிள்ளை, அவ அவங்க வீடு கட்டி பால் காய்ச்சுதா. அப்ப நம்ம செய்ய வேண்டிய சீர்முறையெல்லாம் செஞ்சுதானத்தே ஆகணும். நீங்க இப்ப கோவத்துல சொல்லுவியத்தே, அவ வீட்டுக்கு போக மாட்டேன், அவ பால் காய்ச்சி வீட்டுக்கு போக மாட்டேன், நீங்க யாரும் போவாண்டா, இப்போ கோவப்பட்ட யார்கிட்டயாவது 100 ரூபா துட்ட கொடுத்து அனுப்பலாம்னு. ஆனா அப்படி செஞ்சா பிரச்சனை இன்னும் பெருசாகுதுனத்தே செய்யும். கடைசியில உங்க மகா உங்க மேலாம் எந்த பழியும் போட மாட்டா. மைனிகாரி ஒருத்தி இருக்கா, அவதான் எங்க அம்மைக்கும் எங்க அண்ணனுக்கும் சொல்லி கொடுத்துருப்பா. அவ பேச்ச கேட்டுதான் என் வீட்டு பால் காய்ப்புக்கு அவங்க ரெண்டு பேருமே வரல. 100 ரூபாய் துட்ட யாரோ மூணாவது மனுஷால்ட்ட மொய்யா கொடுத்து அனுப்பியிருக்காவோ. நான் என்ன சோறு திங்கிறதுக்கு வக்கில்லாம இருக்கனா, இல்ல 100 ரூபாய் துட்டுக்கு நான் லாய்க்கு இல்லாம இருக்கனா? எல்லா பிரச்சனைக்கும் காரணமே என் மைனிகாரி தான். அவளாலதான் எங்க வீட்லயே பிரச்சனை வருது. என்ன எங்க அம்மா கிட்ட இருந்தும் எங்க அண்ணன் கிட்ட இருந்தும் பிரிச்சுட்டா. அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் என்னதான் ஏசிக்கிட்டு இருப்பா.
ஆமா, அது எப்பவும் நடக்கப்பட்டது தானே. எந்த பிரச்சனையானாலும் மேனகா ஒன்னதானே சொல்லுவா chinna ponnu.
பாத்தீங்களாங்க, உங்களுக்கே தெரியுது உங்க தங்கச்சியை பத்தி. அதுக்கப்புறம் ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல என் மேலேயும் உங்களுக்கு பயங்கர கோபம் வரும். அப்புறம் திரும்பி என்னதுக்கு நமக்குள்ள சண்டையெல்லாம். நான் இந்த வீட்டு மருமவ, ஏன் சம்மந்திகாரிக்கு என் கடமையை நான் செஞ்சுதான் ஆகணும். அப்பதானே நான் இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியும்.
chinna ponnu என்ன சொன்னாலும் சரிதான்.
எதே உங்க மக என்னை பத்தி என்ன வேணாலும் நினைச்சிட்டு போட்டும் தே. ஆனா நான் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல தே. எதே குத்துப்பணி, விளக்கு, அப்புறம் பால் காய்ச்சிக்கு தேவையான பாத்திரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தே. பாருங்க நல்லா இருக்கான்னு.
மருமோள,
என்னதே கண்ணீரை வடிக்கிய? ஏதாவது பாத்திரம் கீத்திரம் வாங்காம விட்டுட்டேனா?
அதுக்குள்ள மருமோள உனக்குதான் எவ்வளவு நல்ல மனசு. என் மகன் என்ன பார்த்து என்னமும் சொல்லிட்டு போறா. ஆனா உன்னை பார்த்துல அவங்க வீடு கட்டதை பார்த்து நீ பொறாமப்படுவேன்னு சொன்ன. அவ சொன்னதை கேட்டு நீ கோவப்பட்டதெல்லாம் நியாயம்தான் மருமோள. நான் இல்லைன்னு சொல்லல. இப்படி எல்லாம் பேசி விட்டாளேன்னு நானே அவ மேல கோவத்துல தான் இருந்தேன். அதனாலதான் பால் காய்ச்சி கூட அவ வீட்டு நடைய மிதிக்கப்படாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மருமோள. ஆனா நீ என்னடான்னா அவளுக்கு சீர்வரிசை செய்யறதுக்காக கடை கடையா அலைஞ்சு பாத்திர மண்டபமெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிய. உன்னை பொறாம பிடிச்சவான்னு சொன்ன அவ எங்க? அவளுக்காக சீர்வரிசையில வாங்கிட்டு வந்திருக்க, நீ எங்க?
இது நான் எங்கேயும் போல, இங்கதான் இருக்கேன்.
காமெடி பண்ணாத மருமவள, உனக்கு எவ்வளவு நல்ல மனசு. நான் பெத்து வச்சிருக்க மாதிரி அந்த பேதியில போவ. அவ உன்னை பார்த்துலாம் சொன்னா பொறாமப்படுதாவோ, அப்புறம் எங்க வீட்டை பார்த்து கண் திருஷ்டி போட்டுருவாவோ, அப்படி இப்படி எல்லாம் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுனால அவ வாயில சாணியை கரைச்சி ஊத்த.
மருமவள, உனக்குதான் எவ்வளவு நல்ல மனசு.
ஏத்தே, இப்படி எல்லாம் கண்ணீரை விட்டு கதறாதியத்தே, என் கடமை எதனா நான் செய்தேன்.
கடமைன்னு சொல்லுத மருமவள, கடமையை செய்யறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும்ல.
chinna ponnu, நீ ஆளுதான் உயரம்னு பார்த்தா உன் மனசும் நல்ல உயர்ந்த மனசா இருக்க.
ஆமல, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் என் மருமவ உயர்ந்த மனசுக்காரிதாம்ல. நாங்க ரெண்டு பேரும் இப்ப கொஞ்ச நாளா ஒத்துமையா இருக்கோம். அத பார்த்தே நீ கிண்டல் அடிப்பியல, இப்ப பாத்தியால என் மருமவள? நீயே அவளை பத்தி பெருமையா சொல்லுத. உன் தங்கச்சிக்காரி பண்ணிட வேலைக்கு வேற ஒருத்தியா இருந்தா அவ வீட்டு நடைய மிதிக்க மாட்டா, ஏன் அவ முகரக்கட்டைய கூட பார்க்க மாட்டா. ஆனா என் மருமவ அவ கடமையை எவ்வளவு கரெக்டா பண்ணிருக்கா பாத்தியால?
ஏமா, நீ சொன்னதெல்லாம் சரிதாம்மா. நானும் இவ்வளவு நாளா சின்ன பொண்ணை பத்தி சரியா புரிஞ்சுக்கிடல. தங்கச்சி கூட சேர்ந்துக்கிட்டு நானும் சின்ன பொண்ணை பத்தி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா இப்பதானே புரியுது அவளை பத்தி.
நான் எப்பவோ என் மருமவளை பத்தி தான் புரிஞ்சுக்கிட்டோம்ல, நீ தாம்ல இனி புரிஞ்சுக்கிடணும். நம்ம வீட்டு ராணியே அவதாம்ல.
ஏம்மா, என் பொண்டாட்டி ராணி இல்லம்மா, நம்ம வீட்டு மகாராணி.
பரவாயில்லையா, கீதாக்கா சொல்லி கொடுத்ததெல்லாம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுதே. நாலு முடி திருந்தினாலும் திருந்துச்சு, நமக்கு தான் முதல்ல சூப்பரான ஐடியா கொடுத்துச்சு. நாலு முடி, இப்ப என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் என்னை பார்த்து புகழதுக்கு காரணமே நீங்க தான். நன்றி மறக்காம இருக்கணும்ல, அதுக்காக உங்களுக்காக நம்ம ஊர் ஆத்தோரமா ஒரு பெரிய சிலையே வச்சு விடுதேன். எத்தே அழாதீங்க தே.
அழமாட்டேன் மருமவள, இனி நான் அழவே மாட்டேன். என் மருமவளால எனக்கு பெருமைதான், அதனால இனி நான் சந்தோஷமா இருப்பேன். மருமவள, நானே உன் மேல திருஷ்டி போட்டிருப்பேன் பாத்துக்க. கண்டிப்பா இன்னைக்கு உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
எத்தே அதெல்லாம் இருக்கட்டும் தே. எத்தே இங்க பாருங்க, பட்டு சாரி எல்லாம் நல்லா இருக்கா?
ஆமா, ரெண்டு பட்டு சாரியும் நல்லா இருக்கே.
எத்தே இதுல உங்களுக்கு எந்த பட்டு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிடுங்க. இன்னொரு பட்டு மேனகாவுக்கு.
என்ன மருமவள சொல்லியா, மேனகாவுக்கா?
ஏத்தே சீர் வரிசைனா வெறும் பாத்திரம் மண்டை மட்டும் கொடுத்தா போதுமா தே? துணிமணியெல்லாம் கொடுக்காண்டமா?
மருமவள, அவளுக்கெல்லாம் ஒண்ணு கொடுக்காண்டா. இதுல நீ ஒரு பட்டு சாரி எடுத்துக்க, நான் ஒண்ணு எடுத்துக்கிடுவேன்.
ஏத்தே எனக்கெல்லாம் பட்டு சாரி வேண்டாம். உங்களுக்கு ஒண்ணு, உங்க மகளுக்கு ஒண்ணு. அப்புறம் ரமேஷ் தம்பிக்கு வேற பட்டு வேஷ்டி பட்டு சட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தே.
மருமவள, உன்னை நினைச்சா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
இதே பெருமைப்படுங்க, நான் இல்லைன்னு சொல்லல, இதெல்லாம் என் கடமை தானே. ஒரு மைனிகாரியா இருந்து சம்மந்திக்கு செய்ய வேண்டியதுன்னு செஞ்சிருக்கேன்.
மருமல, ரொம்ப பெருமையா இருக்கு மருமல, ரொம்ப பெருமையா இருக்கு. பாத்தியால, தங்கச்சி தங்கச்சின்னு உயிரை விடுவிய. உன் தங்கச்சி பால் காய்க்க போறேன்னு பெத்த தாய்க்கு ஒரு முழம் பட்டு சேலை வாங்கி கொடுத்தாளால. பட்டு சேலையை விடு, ஒரு கண்டாங்கி சேலையாவது வாங்கி கொடுத்தாளால. என் மருமல பாத்தியால, அவ சம்மந்திக்காரிக்குன்னு பால் காய்ச்சிக்குன்னு சீர்வரிசையும் துணிமணியும் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா. கூடவே எனக்கும்ல புது பட்டு சேலையை வாங்கிட்டு வந்திருக்கா.
ஏம்மா, நீ உன் மருமகளை பார்த்து பெருமைப்படுதே இல்ல, அதே மாதிரி நானும் என் பொண்டாட்டிய பார்த்து பெருமையோ பெருமைப்படுதம்மா.
ஏங்க நீங்க ஃப்ரீயா தானே இருக்கிய?
ஆமா chinna ponnu, ஒரு வேலையும் இல்ல, என்னன்னு சொல்லு.
என்ன மருமல?
ஏத்தே ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், சாத்துக்குடி, அப்புறம் திராட்சை பழம்னு எல்லாம் பழ வகையெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் தே. அதெல்லாம் தட்டுல அலங்காரம் பண்ணி எடுத்து வைக்க வேண்டாமா? அதுக்கு தான் சொன்னேன்.
மருமல, பழ வகையெல்லாமா வாங்கிட்டு வந்திருக்கா?
ஆமாத்தே, சீர் வரிசை எல்லா பொருளும் தானே வாங்கணும்.
பாத்தியால என் மருமவள?
ஏம்மா, நீ சொன்ன மாதிரி chinna ponnu சின்ன பொண்ணுதான்.
ஆமா.